சூடி கொடுத்த சொல்லுடி கோதனச்ச ஸ்ரீ மத்தியவிஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்தநந்தன சுந்தரிய ஹோதாய் நித்தியமங்கலம் ஜெயஹிந்த் ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் sri aandal vastu கோ ஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வள கலை நிபுணர். இன்னைக்கு சார் என்ன சார் சொல்ல போறீங்க? ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் அற்புதமான விஷயம். ஸ்ரீ அதாவது இன்னைக்கு வந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் தேதி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில் வந்து கோயம்புத்தூரில் மருதமலையில் வந்து நம்ம வந்து தருமபுரி பாலாஜி வந்து அங்கே வாஸ்து பா இது பார்க்குறாரு, ஜோசியம் பார்க்குறாரு. நிச்சயமாக அந்த கோயம்புத்தூரில் மருதமலைக்கு போகிறவங்க நிச்சயமாக போய் பயன்பெறுங்க. ஆனால் நேற்று நான் சொல்லணும்னு நினச்சேன். நிச்சயமாக நீங்கள் போனீங்கன்னா ஒரு பெரிய மாற்றம். சரி சார், இன்றைக்கி இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கோயம்புத்தூர் மருதமலையில் இருக்கார். நிச்சயமாக அந்த நீங்கள் அப்பாயின்மெண்ட் அங்கே உள்ளவங்க போய் பார்க்கணுன்னா பாருங்கள். நம்பர் வந்து தொண்ணூற்றி ஏழு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தொன்று எண்பத்தெட்டு அறுபத்தாறு. அதே மாதிரி நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஈரோடு அந்தியூர் சைடில் இருக்கார். இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாலாஜி அற்புதமான ஜோதிடர். நான் உண்மையாக சொல்கிறேன், நான் ரெஃபர் பண்ணக்கூடியதில் ஜோதிடரில் பாலாஜி ஃபஸ்ட் கிளாஸ் ஆள். ஏன் நான் சொல்கிறேன்னா பரிகாரம் சொல்ல மாட்டார். வாஸ்து அவருக்கு தெரியாது, ஜோதிடத்தில் அவர் கிங்கு. நான் வாஸ்துல கிங்கு, ஜோதிடர் எனக்கு தெரியாது. இதுதான் உண்மையான விஷயம். அப்போ ஈரோடு அந்தியூரில் உள்ளவங்க, திருப்பூரில் உள்ளவங்களாம் நிச்சயமாக இருபத்தி நாலு ஏழு இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாளைக்கு ஈரோடு அந்தியூர் சைடில் இருக்கார். நிச்சயம் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஃபோன் நம்பர் வந்து தொண்ணூற்றி ஏழு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஒன்று எண்பத்தெட்டு அறுபத்தாறு. நிச்சயமாக பயன்பெறுங்க, ஒரு பெரிய மாற்றத்தை உணருங்க. சார் இன்னைக்கு வந்து எனக்கு வந்து மலேசியாவிலேருந்து என்னுடைய உயிர் நண்பர் முத்தையா வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, முத்தையா கந்தசாமி, கந்தசாமி ஞாபகம் வச்சுங்க, மலேசியாவிலேருந்து நம்ம ஆறாயிரத்தி ஒரு ரூபா நமக்கு பணம் கொடுத்துருக்காங்க. பெரிய விஷயம். இன்னைக்கு மாற்றம் முன்னேற்றம். நம்ம வந்து இனிமேல் அன்னதான் ஆண்டாள் பக்தர் போய் டோனர் அப்படி தான் சொல்ல போகிறோம். இனிமேல் ஆண்டாள் பக்தர் பிறகு டோனர், அவங்க தான் டோனராக பணம் அனுப்பிச்சிருக்காங்க. எந்த அன்னதானத்துக்கு வேணால் எடுத்துக்குவோம், அதுதான் உண்மையான விஷயம். ஏன்னா அப்படி தான் பேசணும் இனிமேல். ஏன்னா பிரச்சனை இல்லாமல் சுமூகமாக போகணும் வாழ்க்கையில். சார் ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரத்தில் என்ன சார் சொல்ல போகிறீங்க, சும்மா ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? இன்றைக்கி அற்புதமான விஷயம் சொல்கிறேன் சார். வீடு வந்து நான் வந்து பால்கனி போடலாமா சார்? இதுதான் கேள்வி. நேற்று வந்து வீட்டை வெளியே இழுத்தா தப்பு. நீங்கள் மேற்கும் தெற்கும் வீட்டை இழுக்கவே கூடாது. நல்லா புரிஞ்சுங்க. வீடு இழுத்தீங்கன்னா நீங்கள் பண்ணுற தப்பு தப்போட தப்பு, பயங்கர தப்பு. சார் இந்த நான்கு தெருக்குத்து வருதுன்னு சொன்னீங்கல்ல சார், தெருக்குத்துனே கிடையாது அதெல்லாம். தெருக்குத்துங்கிறது நம்ம வீட்டில் வந்து நேராக முட்டி அதுக்கப்புறம் தெருவே போக முடியாமல் குத்துனா தெருக்குத்து. தெருக்குத்து, தெருத்தாக்கம், தெரு பார்வை, மூணு விஷயம் இருக்கு. இப்ப நாலு ரோடு பிரிகிறதுல தெரு பார்வை தான், அதுதான் உண்மை. தெரு பார்வை தான், ஆனால் தெருக்குத்து கிடையாது. நம்மளால ஒருத்தர் திருநின்ற ஊர்லேருந்து நான்கு மலை போயிடுச்சுங்க, எனக்கு வந்து கிழக்கு பார்த்த தெரு வந்து குத்துதுங்கன்னா அதெல்லாம் குத்தாது. அது எப்படி குத்தும்? தெரு குத்துனா உங்கள் வீட்டில் வந்து நேராக குத்திடணும். என்ன குத்திடணும்? அந்த தெரு வந்து நேராக உங்கள் வீட்டில் குத்தி உங்கள் வீட்டுக்கு அப்புறம் யார் வீட்டுக்கும் போக முடியாது. அதுக்கு பேர் தான் தெரு குத்து. முதல்ல இந்த வாஸ்து நிபுணர்கள் என்ன தெரு குத்து, தெரு தாக்கம், தெரு பார்வை என்னன்னா தெரிஞ்சுக்கணும். ஒரு வீட்டில் அண்ணன் வந்து கிழக்கு பார்த்த மனையில் இருக்கார், ஆனால் வடக்கு வாசல் வச்சு அமைக்கிறார். இதுல சூட்சமே இதுதான். ஏன் சார் வடக்குனா? வடக்குனா பெண். அப்ப பெண் வாசல் தான் ஒரு பெரிய லெவலில் ஒரு பிளே பண்ணும். இப்போ கிழக்கு பார்த்த மனையில் என்ன பண்ணிக்கலாம்? ராஜநிலையா அவர் வீட்டில் ஆண் அவரும் இருக்காரு, ஒரு பையன் இருக்காப்புல. கிழக்குல வாசல் வைக்க வேண்டியதுதானே, ஏன் அண்ணன் கிழக்குல வாசல் வைக்கல, வடக்குல வைக்கிறாங்க? அப்போ அதில் ஒரு பெரிய ரகசியம் இருக்கு. அப்போ நான் வந்து ஒரு வாசிக்கார் வந்து சொல்றாரு, தெருக்குத்துங்க, கிழக்கு தெருக்குத்துங்க அப்படின்னு. கிழக்கு தெருக்குத்தே கிடையாது. நாலு ரோடு போனால் என்ன, தெரு பார்வை தான், தெரு பார்வை, தெரு குத்து கிடையாது. யாரா இருந்தாலும் முதல்ல புரிஞ்சுங்க, தெரு பார்வை தான். அப்ப வடக்கு பார்த்து வாசல் வைக்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். ஒரு கிழக்கு பார்த்த மனையா இருந்தாலும் அதுல வடக்கு வாசல் வைக்கிறது ரொம்ப சிறப்பு. இப்ப வடக்கு வாசல் எப்படி உச்சத்துல வைக்கிறீங்களோ அதே மாதிரி கிழக்குலையும் ஒரு வாசல் வைக்கலாம், தெற்குலையும் ஒரு வாசல் வைக்கலாம், மேற்குலையும் ஒரு வாசல் வைக்கலாம். அப்ப எல்லா உச்ச பகுதியில வாசல் வச்சா அந்த இடத்த அடைப்பீங்களா? நிச்சயமா அடைக்க மாட்டீங்க. அப்ப தெற்கு வாசல் ஆரோக்கியமான வாசல், மேற்கு வாசல் மேலை நாட்டு வாசல், வடக்கு வாசல் உள்நாட்டு வாசல், கிழக்கு வாசல் ஆண் வாசல். இதுதான் உண்மை. கிழக்குனா சூரியன், மேற்குனா சந்திரன். மேற்கு சந்திரன்னா மேலை நாட்டு விஷயம், மேலை நாட்டு பெண்கள் சம்பந்தப்பட்ட உறவு சம்பந்தப்பட்ட விஷயம். மேலை நாட்டு பணம் நமக்கு நூறு சதவீதம் வரும். அப்போ வடமேற்கு உள் மூளையை எங்கேயுமே அடைக்காதீங்க, ஒரு பாதையை வச்சு விட்ருங்க. இப்போ கிழக்கு பார்த்த மனம் இருக்கு, வடக்குல வீடு கட்டி அழகா மாற்ற முடியும். நான்கு வழியிலையும் வாசல் வைக்கலாம். சார் நான் இப்போ திருப்பூர் கோயம்புத்தூர் சைட்லாம் அங்கிட்டு போகல, என்ன என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சார் நாங்கள் பெரிய காரியத்துக்கு போயிட்டு வந்தால் வீட்டுக்குள்ளே வரமாட்டோம் சார், நாங்கள் குளிச்சுட்டு தான் வருவோம் அப்படின்னா, நீங்கள் வெளியில் பாத்ரூம் கட்டிக்க குளிச்சுட்டு வடமேற்கு ரூம் வழியாக வந்துருங்க. வடக்கு வாசலும் வச்சுக்கோங்க, கிழக்கு வாசலும் வச்சுக்கோங்க. நிச்சயமாக தெற்கு வாசல் வைக்கணும் கிச்சனில். அப்போ ஒரு மனைக்கு எந்த திசை மனையாக இருந்தாலும் சரி நான்கு வாசல்கள் வைக்கலாம். அப்ப நான் சொல்ற பதிவு இதுதான் அட்டகாசமான பதிவு. இன்னைக்கு சொல்ற பதிவு சூப்பர் பதிவு. அப்ப தெற்கு தென்றல் காற்று, தெற்குனா தென்றல் காற்று, மேற்குனா மேலை நாட்டு உறவு, அப்ப மேலை நாட்டு பணம். இதுதான் உண்மை நிச்சயமா. இப்ப வாழ்க்கையில நம்ம அடுத்த கட்ட நகருக்கு போனோம்னா நம்ம உள்நாட்டில் சம்பாதிக்கிற பணம் நம்மள்ட்ட இருந்தா, உள்நாட்டுனா நம்ம தாய் வழி சொந்தம், உள்நாட்டு தாய் வழி சொந்தம், மேற்குனா மேலை நாட்டு சம்பந்தப்பட்ட உறவு. இதுதான் உண்மை.
அப்ப நம்ம வீட்டில் குழந்தைகள் மேலை நாட்டுக்கு போகுது போவேணா என் கூட இருக்குனுங்க, அதெல்லாம் வச்சுக்கோங்க. ஆனா மேலை நாட்டு பணம் நமக்கு நூறு சதவீதம் வரும். எப்படியா வரும் அப்படின்னா, நம்ம செய்யக்கூடிய நம்ம கொடுக்கக்கூடிய பொருள் நம்ம ஒருத்தர்கிட்ட கொடுக்குறோம், அவங்க வந்து மேலை நாட்டு ஃபாரின் கரன்சி அவங்களுக்கு வரும். இதுதான் உண்மை. அப்ப உங்க வீட்டில் நான்கு மூலைகளை அடைக்கவே கூடாது. எந்த மூலைனா வடக்கு மூலையை அடைக்காதீங்க, வடக்குல கிழக்க ஒட்டி உள்ள மூலையை அடைக்காதீங்க, கிழக்குல வடக்க ஒட்டி மூலையை நிச்சயமா அடைக்காதீங்க, தெற்குல தென்கிழக்கு மூலையை நூறு சதவீதம் அடைக்காதீங்க. நூறு சதவீதம் வாசல்கள் வைக்கிறது திறப்பு சரி. தென்மேற்க கரெக்டாக அடைச்சிக்கலாம், ஒரு ரூம் போட்டுக்கலாம். ஆனால் வடமேற்கு மூலையை கூடி நீங்கள் அடைக்காம வாசல்கள் வைக்கும் பொழுது வடமேற்குல வாசல் வைக்கலாம், இல்லை வடமேற்குல ரூம் போட்டு வெளியில போற மாதிரி வாசல் வச்சுக்கலாம். அப்ப தலைவாசல்கள் வைக்கலாமா சார்? நான்கு வாசல்கள் வைக்கலாமான்னா நூறு சதவீதம் வைக்கலாம். ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு உச்ச வாசல் வைக்கலாம். அப்ப கிழக்குனா ஒரு உச்சவாசல் வடக்க ஒட்டி, வடக்குனா கிழக்க ஒட்டி ஒரு உச்சவாசல், தெற்குனா கிழக்க ஒட்டி ஒரு உச்சவாசல், மேற்குனா வடக்கை ஒட்டி வைக்கக்கூடிய உச்சவாசல். அப்ப இந்த உச்ச வாசல்கள் வைக்கும் பொழுது உச்ச வாசலை வச்சு டோரை வச்சிருங்க. வேணும்னா திறந்துக்குங்க, இல்லைன்னா நீங்க சாத்தியே வச்சிருங்க, ஒன்றும் தப்பு இல்லை. அதற்கு பக்கத்துல எல்லாமே ஜன்னல் வைக்கணும் நூறு சதவீதம். வாசல் மட்டும் வச்சுட்டு நான் கதவை பூட்டிக்கிட்டா பணம் வருமானம் வரவே வராது, நோய் தான் வரும். தெற்கு சைடில் கிச்சனில் நீங்கள் ஜன்னல் வைக்கல அப்படின்னா உங்கள் வீட்டில் ஆரோக்கியத்துக்கே வேலை கிடையாதுன்னு அர்த்தம். அப்போ நம்மளுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, கிழக்கும் வடக்கும் பொது சுவராக இருந்தால் தப்புங்க, மேற்கும் தெற்கும் பொது சுவர்னா சரிங்க கட்டலாம்பாங்க. நான் அதுவும் தப்புங்கன்னு தான் சொல்லுவேன். இதுதான் நான் முரண்படுறேன். எல்லா வாஸ்துக்காரங்களை விட நான் விஷயத்துல முரண்படுறது என்னன்னா, தெற்கும் மேற்குமே நூறு சதவீதம் பொது சுவர் வரக்கூடாது. வந்துட்டா உங்க ஜோலி அவுட்டு, நீங்களே உங்க வேலையை முடிச்சுக்கிட்டீங்கன்னு அர்த்தம். அப்ப நமக்கு உறவே இருக்காது. தெற்குனா யாரு? ஆரோக்கியம், தென்றல் காற்று, அவ்வளவுதான். அப்பா வழி சொந்தம் உங்கள்கிட்ட ஜம்முன்னு இருப்பாங்க எப்பயுமே, ஆண் வழி சொந்தம். மேற்கு மேலை நாட்டு உறவு, உங்க பெண் சம்பந்தப்பட்ட விஷயத்துல எல்லாருமே உங்களோட உறவா இருப்பாங்க. அப்ப ஆண் சம்பந்தப்பட்டதுலையும் உறவுலா இருக்கணும், பெண் சம்பந்தப்பட்டதுலையும் உறவா இருக்கணும். ஆண்னா தெற்கு, மேற்குனா பெண்ணு. அப்ப தாய் வழி சொந்தம், மனைவி வழி சொந்தம். அங்கிட்டு பாத்தீங்கன்னா தந்தை வழி சொந்தம், தாத்தா வழி சொந்தம். இதுதான் உண்மை. அப்ப சித்தப்பா பெரியப்பா வேற எல்லாமே நமக்கு உறவா இருக்கணும். நிச்சயமா உறவு தான் மிகப்பெரிய ரோலை பிளே பண்ணும். அப்போ ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா வீடு வந்து மனையை வந்து முதல்ல சதுர செவ்வகமா மாற்றணும். இப்போ மனை வந்து எப்படி வேணாலும் இருக்கலாம், கிராஸா கூட இருந்தாலும் எல்லாத்தையும் கட் பண்ணிக்கிட்டு சதுரம் செவ்வகமா மனையை முதல்ல தேர்ந்தெடுக்கணும். அதுல வீடை வந்து நச்சுன்னு மனையோட பிரம்மஸ்தானமும் எடுத்துக்கணும். வீட்டோட பிரம்மஸ்தானத்தையும் எடுத்து அதுக்குள்ளே உட்கார வச்சு மேற்கும் தெற்கும் குறைவான இடம், வடக்கும் கிழக்கும் அதிக காலி இடம் வச்சு சூப்பராக வீடு கட்டணும். அப்போ சதுர செவ்வகம் வெளியிலையும் எப்படி சதுர செவ்வகமோ, காம்பவுண்ட் போடையில எப்படி சதுர செவ்வகமாக போடுறோமோ அதே மாதிரி வீடும் சதுர செவ்வகமாக போடுங்க. வீடு சதுர செவ்வகமாக போட்டீங்கன்னா உள்ளெல்லாம் கட் பண்ணி எப்படி வேணாலும் நான் போடுவேன்னா அதுவும் தப்பு தான். ஏங்க நீங்கள் வெளியில் வந்து நான் சொல்லக்கூடிய பதில் வெளியில் வந்து கரெக்டாக சதுர செவ்வகமாக போட்டேங்க, வீடையும் வந்து நான் கரெக்டாக சதுர செவ்வகமாக போட்டேங்க, வீட்டுக்குள்ளே நான் எப்படி போட்டால் என்னங்க அப்படின்னா அதுவும் சதுர செவ்வகமாக தான் போடணும். ஒரு அணுவை வந்து ரெண்டாக உடைச்சிங்கன்னா அந்த அணுவில் இந்த அணுவில் உள்ள மூலக்கூறு அனைத்தும் இதில் இருக்கும். இப்போ இந்த அணுவை எடுத்து உடைச்சிங்கன்னா இந்த அணுவில் இருக்கிற மூலக்கூறு இன்னொன்று லெஃப்டில் இருக்கும், அதே மாதிரி ரைட்லேயும் இருக்கும், ரெண்டு அணுவிலையும் இருக்கும். இதுதான் உண்மை. அப்போ நான் காம்பவுண்டை மட்டும் சதுர செவ்வகமாக போடுங்க, வீடை மட்டும் சதுர செவ்வகமாக போடுங்க, நான் வீட்டுக்குள்ள ரூமை எப்படி வேணாலும் வச்சுக்குவேன்னா உங்கள் தலையெழுத்து. நான் என்ன பண்ண போகிறேன்? நீங்கள் தான் பணம் போட்டு கட்ட போகிறீங்க, நானாக கட்ட போகிறேன்? உங்களுக்கு நான் நல்ல வழியை பாதையை காட்டுறேன். அப்புறம் நான் என்ன பண்ண முடியும்? சொல்ல வேண்டிய கடமையை சொல்லிடுறேன். அப்போ வடமேற்கு மூளை உள்மூளை அடைச்சு டாய்லெட் தயவு செய்து யாருமே அமைக்காதீங்க. தென்மேற்கு ரூமுக்குள்ளேயும் டாய்லெட் போடாதீங்க. என்ன சார் இப்படிலாம் சொன்னால் திடீர்னு நான்லாம் வீடு கட்டிட்டேன் சார், என்ன சார் பண்ணணும்னா தவறு. இன்னைக்கு நம்ம ஒரு காலத்தில் வெளியில் டாய்லெட் போனோம், எங்கே சொம்ப தூக்கிக்கிட்டு ஆத்தாங்கரைக்கு ஓடணும், ஞாபகம் இருக்கான்னு தெரியல, இருபது வருஷத்துக்கு முன்னாடி. இன்னைக்கு அதை மாற்றி வீட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டோம். அப்போ நம்ம கஷ்டத்தோட நோயோட வாழ்கிறோம். நம்ம முன்னோர்கள் வந்து இந்த கழிவை வந்து வெளியே வச்சுருந்தாங்க. அப்புறம் நம்ம வீடு பெருசாக இருக்கும், மாட்டு வண்டியை கொண்டு போய் தனியாக விட்டாங்க. ஆனால் இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், மாட்டு வண்டியை காரை கொண்டு வந்து வீட்டுக்குள்ளே வைக்கிறோம், டாய்லெட்டை வீட்டுக்குள்ளே வைக்கிறோம். அப்போ நம்ம நோயோட தான் வாழ்வோம். இதுதான் உண்மை. அப்போ ஒரு மூளையை கட் பண்ணால் அந்த பாதிப்பு நிச்சயமாக இருக்கு. அப்போ வடமேற்கு மூலையில் நீங்கள் டாய்லெட் போட்டீங்கன்னா தவறு, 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 நூறு சதவீதம் தவறு. வடமேற்கு மூலையை உள்மூலையை அடைச்சு போட்டால் தவறு, மாற்றிக்கிங்க, இடிச்சிட்டு மாற்றி கட்டிக்கிங்க, அவ்வளோதான். சார் டாய்லெட் அங்கே தானே சார் வரணும்பீங்க, வரணும் தான். ஆனால் அந்த மூலையை அடைச்சா தவறு. தென்மேற்கு மாஸ்டர் பெட்ரூம்குள்ள தென்மேற்கு மாஸ்டர் பெட்ரூம்குள்ள டாய்லெட் வடமேற்க கட் பண்ணி போட்டா கடனோடையே வாழ்வீங்க. உண்மையா சொல்றேன், கடனோடையே வாழ்வீங்க. அதை விட நம்ம பரன் மேல, நம்ம டாய்லெட்டு மேல பரணை போட்டுறோம். பெரிய நமக்கு வர்ற, அதாவது இன்ஜினியரை தப்பு சொல்ல முடியாது, மேஸ்திரியும் தப்பு சொல்ல முடியாது. அவன் என்ன சொல்லுவான், நம்ம ஜாமான்லாம் தூக்கி அது மேலே வச்சுக்கிட்டா ஈஸியாக இருக்குங்க, நம்ம எப்படிங்க தெரியாமல் இருக்கணுங்க அப்படின்னு நம்ம வீட்டில் பரணை போட்டு விடுவான்.
அது வரைக்கும் நல்லா இருப்பான். அந்த வீடு கட்டுறதுக்கு பணங்கன்னா ஏதோ வரும். அந்த என்னைக்கு லோன் போட்டானோ அன்னையோடய அவன் கதை முடிஞ்சு போச்சு. அப்போ கடனை வாங்கிக்கிட்டே இருப்பார் நம்ம தலைவர். ஏன் அந்த விஷயம்? அப்போ ஒரு வீட்டுக்கு நிச்சயமா நான்கு வாசல்கள் வைக்கலாம்னா வைக்கலாம். எந்த மூலையும் கட் பண்ணாதீங்க. ஹாலா கட் பண்ணக்கூடாது, சதுர செவ்வகமாக இருக்கணும். வரவேற்பறை முதல்ல எடுத்தோன்னு இருக்கா, அது சதுர செவ்வகமாக இருக்கணும். கிச்சனா சதுர செவ்வகம், பூஜை ரூம் சதுர செவ்வகம், ஸ்டோர் ரூம் சதுர செவ்வகம், மாஸ்டர் பெட்ரூம் சதுர செவ்வகம், படிக்கட்டு சதுர செவ்வகம். அப்போ படிக்கட்டு போறீங்கன்னா லிஃப்ட் போட்டு படியை போட்டுக்கலாம் அட்டகாசமா. இல்லை லிஃப்ட் தனி படி தனியாக போடலாம். தென்மேற்கு ரூமு சதுர செவ்வகம், மாஸ்டர் பெட்ரூம் சத சாரி வடமேற்கு பெட்ரூமு சதுர செவ்வகம். இதுதான் உண்மை. இதை விட்டுட்டு நீங்கள் எந்த சைடில் மாஸ்டர் போட்டாலும், ஒருத்தவன் என்னுடைய வீடியோ பார்த்துட்டு ஒருத்தன் ஃபோன் பண்ணி கேட்டாங்க, சார் நான் வந்து உங்கள் டீமில் தான் கட்டிக்கிட்டு இருக்கேன் சார், நீங்கள் என்ன சார் இப்படி சொல்கிறீங்க? நாங்கள் தப்புனா தப்பு தான், அது யாராக இருந்தால் என்ன. நான் சொல்கிறது அவங்களுக்கு ஒரு சமிச்சை கொடுக்குது. என்ன சமிச்சை கொடுக்குது? உங்கள் வீடு தப்பாக இருக்குது, கைலை சார் சொல்கிறாரு சதுரம் செவ்வகன்னு, அப்போ சதுர செவ்வகமாக கட்டணும்னு அவங்களுக்கு ஒரு சமிச்சை கொடுக்குது. அவங்க ஏற்கனவே கடனோட வாங்கி கடனில் வாங்கி பயங்கர வாசு இல்லாத வீட்டை வாங்கி வீடை விற்றுவிட்டு புதுசாக இப்போ இடம் வாங்கி நம்மள்கிட்ட க அவங்க யாரோ வச்சு கட்டுறாங்க. அந்த வீட்டில் பூஜை ரூம் தவறு. ஹால்லேருந்து பூஜை ரூம் போகிற மாதிரி போட்டால், கிச்சனுக்குள்ள ஹால்லேருந்து பூஜை ரூம் போட்டால் அந்த கிச்சனை வடமேற்க கட் பண்ணுறாங்க. அது இப்போ தப்பு தான். வடமேற்கில் டாய்லெட் போட்டாலும் தப்பு தான், கிச்சனில் வந்து பூஜை ரூமை வந்து வடமேற்க மட்டும் திருப்பி விட்டு போட்டாலும் தப்பு தான். அந்த ஹால் எப்படி போடுறாங்கன்னா ஹால் வளர்ந்து வந்து பெரிய ஹாலாக மாறுது, அதுவும் தப்பு தான். அப்போ இதில் என்னங்க செய்யணும்? இதுதான் சூட்சமம். இன்னைக்கு நம்ம கண்டுபிடிக்கிறோம். அப்போ அந்த வீட்டில் தீர்வு கிடைக்கணும். நம்மளை கூப்பிடுற மாதிரி கூப்பிட்டு நம்மளை பேசுகிற மாதிரி பேசி எல்லா வேலையும் பார்த்து அது எதையோ பேசி கன்வின்ஸ் பண்ணாங்க, அவ்வளோதான் அவங்களுக்கு நேரம். அது இறைவன் வந்து சமீட்சை எப்படி கொடுப்பான்னா வித்த செகண்டில் தான் கொடுப்பார். அதை பிடிச்சிக்கிட்டு போகிறவன் தான் விஷயம். இப்போ இதில் ஒரு பெரிய விஷயம் இல்லை. நீங்கள் வாடு வாஸ்துப்படி வீடு கட்டுறீங்க, ஐம்பது லட்சத்துக்கு கட்டுறீங்க, ஒரு கோடி கட்டுறீங்க. வாஸ்துப்படி வாங்கினா கூரையை பிச்சுட்டு பணம் கொட்டுமா? நிச்சயமாக பணம் கொட்டவே கொட்டாது. என்ன தெரியுங்களா இருக்கணும்? மன நிம்மதி, மன நிறைவு, மன மகிழ்ச்சி. அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமா மச்சான் உறவோட இருப்போம். பணம் வந்து ஒரு பொருட்டு தான், நான் இல்லைன்னு சொல்லல. அதை விட உறவு வந்து மிகப்பெரிய பொருட்டு. மன நிம்மதி, படுத்த உடனே தூங்கணும். அப்ப மகிழ்ச்சி, மன மகிழ்ச்சி போதும் என்கின்ற மனம், அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா பணம் வரும். அப்போ உங்க வீடு கட்டுறீங்க அப்படின்னா நிச்சயமா சதுர செவ்வகமாக கட்டுங்க. வடமேற்கு உள்மூலையில டாய்லெட் போடாதீங்க, தென்மேற்கு உள்மூலையிலையும் டாய்லெட் போடாதீங்க. தமிழ்நாட்டில் வாஸ்து நிபுணர்கள் எல்லாருமே வடமேற்குல டாய்லெட் போடுங்க, வடமேற்குல டாய்லெட் போடுங்கம்பாங்க. வடகிழக்கு வந்து அதாவது நீருங்க, தென்கிழக்கு கிச்சனுங்க, தென்மேற்கு மாஸ்டர் பெட்ரூம்ங்க, வடமேற்கு டாய்லெட் போடலாங்கம்பாங்க. தயவுசெய்து யாருமே போடாதீங்க. வடமேற்கு உள்மூலையை அடைக்காதீங்க, வடமேற்கு காம்பவுண்டு வெளிமூலையும் அடைக்காதீங்க.
எந்த மூலையும் காம்பவுண்ட்லையும் வெளி மூலையை அடைக்கக்கூடாது, வீட்டுக்குள்ளேயும் எந்த மூலையும் நிச்சயமாக அடைக்கக்கூடாது. அப்போ நான்கு சைட்லையும் திறப்புகளை திறந்து விட்ருங்க, நிச்சயமாக மாற்றம் வரும். அப்போ தென்மேற்கு மேற்கோ தென்மேற்கு தெற்கோ நூறு சதவீதம் திறப்பு இல்லாமல் வச்சுக்கிறது சிறப்பான விஷயம். அங்கே ஜன்னல்கள் வைக்கலாம். ஆனால் வடகிழக்கு வடக்கு, வடகிழக்கு கிழக்கு, தென்கிழக்கு தெற்கு, வடமேற்கு மேற்கு, இந்த நான்கு பக்கம் உச்சால வாசல் வைக்கும் பொழுது, நான்கு வாசல் வைக்கும் பொழுது நம்ம வீடு ரொம்ப அம்சமாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். வைக்கலாமான்னா வைக்கலாம், வச்சு பாருங்க, ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். தெருக்குத்தே தெரியல, அதாவது தெரு பார்வை, தெரு தாக்கம், தெரு இது இருக்குது. ஒரு நான்கு தெரு வந்து, அதாவது வடகிழக்கு கிழக்கு தெரு பார்வை, வடகிழக்கு வடக்கு தெரு பார்வை விட்ட தெருக்குத்து, நீ கிழக்கு தெருக்குத்து, நீ கிழக்குல வாசல் வச்சுக்கணும்னு நம்மால் ஒரு ஆள் அடிச்சு விட்டாரு. அதை வச்சுக்கிட்டு அவர் வந்து உடனே கிழக்கு வாசல் வச்சுக்கிறேன்னு வச்சுக்க, எந்த வாசல் வேணாலும் வச்சுக்க. ஆனால் தெருக்குத்து என்ன, தெரு தாக்கம் என்ன, தெரு பார்வை என்ன, இதுக்கு யாராலையும் விளக்கம் சொல்ல முடியாது. நிச்சயமாக நான் சொல்கிறேன், சும்மா நம்மளுக்கு வாய்க்கு வந்து அடிச்சிடக்கூடாது. ஒரு கிளாஸ் போய் கற்றுக்கிட்டோன்னு யாரையுமே போட்டு குழப்பக்கூடாது. நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவில் நாளைக்கு வந்து பால்கனி எப்படி போடலாங்கிற விஷயத்தை பற்றி பேசி பார்ப்போம். நிச்சயமாக இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்குங்க. ஆனால் இன்றைக்கி வேல் வாசத்தில் பணத்தை ஈர்க்க அற்புதமான கோவில் சொல்ல போகிறேன். நிச்சயமாக போய் பாருங்கள், பெரிய மாற்றம் கிடைக்கும். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபந்தருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழை நீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.